இந்த புதுக்கோட்டை மா மாவட்ட தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஒரு ரெண்டு மெயின் கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வைக்கிறோம். இதை ஏற்கனவே இந்த கோரிக்கையை நாங்கள் சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை சிறிதும் கவனிக்கிறது இல்லை. ஒன்று, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மாதேஸ்வரன் என்பவர் வெள்ளனூர் விஓவாக இருக்கார். அந்த விஓனுடைய கீழே ரெண்டு தலையாரிய வில்லேஜ் அசிஸ்டன்ட் சொல்லுவோம், கிராம உதவியாளர்கள் பணியில் இருக்காங்க. அந்த ஆர்ஐ வந்து அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ஸை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி ஜாதியை சொல்லி கெட்ட வார்த்தைகள் சொல்லி திட்டுறாரு. இதை விஓ தட்டி கேட்குறாரு, நீ எப்படியா பேசலாம் அப்படின்னு. அதுக்கு விஓவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ ஆர்ஐக்கு விஓக்கும் ஒரு வார்த்தை போர் வந்துடுது. இதனால் ஆர்ஐயுடைய மரியாதை கெட்டு போச்சுன்னு கலெக்டே நேரடியாக தலையிட்டு விஓவை மாற்றுங்க அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க பண்ணியிருக்காங்க. இது எப்படி நியாயம்? திட் ஆர்ஐ தி வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை திட்டுறான். அப்போ சட்டப்படி மாற்றப்பட வேண்டியவன் ஆர்ஐ. ஏன்னா கிராம உதவியாளர்களை செருப்பால் அடிப்பேன், அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் வச்சு அவன் யூஸ் பண்ணி அவனை வந்து முறையில்லாமல் திட்டுறாங்க. அதை கண்டிக்கக்கூடிய வக்கில்லாத இந்த மாவட்ட ஆட்சியர் எந்த அதுக்காக தட்டி கேட்ட விஓவை மாற்றுறாங்க. இது மகா க கண்டிக்கத்தக்க செயல். இதே போல் அறந்தாங்கி வட்டத்தில் ஒரு ட்ரா விஓக்கு கலந்தாய்வு அடிப்படையில் தான் பணி மாறுதல் செய்யணும். விஓக்களுக்கு அதான் ரூல். அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஜிஓவே இருக்குது, ஃபைவ் ஒன் ஃபைவ்னு ஒரு ஜிஓவே இருக்குது. ரெண்டாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அன்னைக்கு உள்ள ஆடிஓ காசு வாங்கிட்டு ஒருத்தருக்கு சாதகமாக போஸ்டிங்ஸ் போட்டதுனால பாதிக்கப்பட்ட நபர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு போய் சென்னை கோர்ட்டினுடைய பிரான்ச்சு மதுரை கோர்ட்டு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை அப்பீல் பண்ணுறாங்க டிஆர்ஓ. அப்பீல்லையும் அவங்க பெஞ்ச் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைய வர இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி குரூஷியல் டேட்டா வச்சு டிரான்ஸ்ஃபர் போடுங்கிறாங்க. ஆனால் ஆர்டிஓ அதை பற்றி போடாமல் இந்த டிஆர்ஓ இந்த டிஆர்ஓ பற்றி அவங்க இங்கே உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும், ஊழல் மகாராணி. இந்த அம்மாவுடைய மிஸ்கேட்டினால இந்த ஆடிஓ விஓக்களை உள்ளே அனுப்பாமல் தனித்தனியாக ஒரு விஓ விஓ கலந்தாய்வு என்பது எல்லா விஓக்களையும் அமரச் செய்து அதன் அடிப்படையில் ஜிஓ அடிப்படையில் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு செய்யணும். இது இண்டிவிஜுவல் தனித்தனி விஓ கூப்பிட்டு மற்ற விஓக்களை வெளியே அனுப்பி விஓக்கள் போகும்போது போலீஸை வச்சு ஒரு செக்ஷன் போலீஸ் கிட்டத்தட்ட பத்து போலீஸை வச்சு எந்த விஓக்களையும் உள்ளே விடாமல் இண்டிவிஜுவலாக ஒரு அந்த ஆடிஓ வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப்பாக நடத்துகிறாரு. இந்த ரெண்டு கோரிக்கையும் மெயின் பண்ணி தான் இந்த போராட்டம் நடக்குது. இதை மாண்புமிகு தமிழக முதல்வர், ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய செய்திகள் அமைச்சர்களுக்கோ இல்லை இது நிர்வாக ரீதியாதனால முதல்வருக்கோ தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத நேரத்தில் இந்த போராட்டத்தின் மூலம் இதை பொதுமக்கள் கவனத்திற்கும் அமைச்சர்கள் கவனத்திற்கும் மாண்புமிகு முதல்வர் கவனத்திற்கும் இது கொண்டு சொல்கிறோம். இந்த இரண்டு கோரிக்கைகள் இந்த நிர்வாகம் அதாவது பாரபட்சமாக செயல்படுறாங்க. இதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரன் வாயிலாக இதன் வாயிலாக தாம் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுக்கிறேன்.
வருவாய்த்துறையினுடைய வலுவான இடத்துல ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த பிரச்சனைனா பொதுமக்களுக்கு இதே பிரச்சனை தொடரும் நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்தவரை நான் நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருஷம் நான் வருவாய்த்துறையில் விஓ பணிபுரிந்தவன், சங்கத்திலையும் பொறுப்பில் இருந்தவன். இன்றைக்கி இருக்கக்கூடிய கலெக்டரும் சரி டிஆர்ஓ சரி இந்த அரசு பணியை பற்றி அவங்க கவலையே படுறதில்லை. டிஆர்ஓவை பொறுத்தவரை ஹைலி கரப்ஷன் ஆஃபீஸர் அவங்க அந்த டிஆர்ஓ. இது மாதிரி ஒரு ஒஸ்ட் லேடி, ஒரு கரப்டிவ் லேடியை என்னுடைய முப்பத்தி நான்கு ஒரு சர்வீஸில் இந்த புதுக்கோட்டையில் நான் பார்த்ததே இல்லை.
இந்த கலெக்டரை பொறுத்தவரை கலெக்டர் ஃபோக்கஸ், அதாவது தின அதாவது தின செய்தி செய்தி நாளில் நாளிதழ்களில் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற கலெக்டரை தவிர பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டராக தெரியலை. ஒரு கலெக்டர் என்ன பண்ணலாம், அதாவது கடந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா விஓவுக்கும் ஆர்ஐக்கும் அடிக்கடி தகராறு வரும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கேடரில் போஸ்டிங்ஸில் வேலை பார்க்குறவங்க, ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடுகள் தகராறுகள் வாய்ப்பெல்லாம் வரும். அதை என்ன பண்ணுவாங்க, அந்த நான் எங்கள் காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த ஆடியோ தாசில்தார்ட்ட ஒப்படைச்சு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க அப்படின்னு. இது ஒரு சாதாரண விஷயம். விஓ ஆர்ஐ அடிச்சுக்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு. இதில் கலெக்டர் தலைய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கலெக்டர் தலையிட்டால் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஆடியோ அந்த அந்த ஏரியா ஆடியோவை கூப்பிட்டு அதை என்னென்னு பார்த்து உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணீங்கயா, இல்லை அப்படின்னா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லணும். ஒரு சாதாரண வார்த்தை போருக்கு விஓ டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இந்த கோரிக்கைகளை கண்டுகொள்ளாமல் ஊழல் பண்ணுற டிஆர்ஓ யார் நடவடிக்கை எடுக்கிறது?
Okay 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 sir.
இதே உங்கள் பேட்டியில் நான் சொல்லியிருக்கேன். கடந்த முறை இங்கே போராட்டம் நடத்தும் போதே இதே செய்தியாளர்கள் சந்திப்பில் நான் சொல்லியிருக்கேன், டிஆர்ஓ மேலே நான் ஆணித்தரமான ஒரு ஆதாரமான செய்திகள்லாம் சொன்னேன், ஊழல் குற்றச்சாட்டு. இந்த டிஆர்ஓ அந்த டிஆர்ஓ மேலே இந்த கலெக்டர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாளையா? இப்போவும் நடந்த கிராம உதவியாளர்கள் பணி வாய்ப்பு இப்போ ஒரு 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 ஆமாம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் கிராம உதவியாளர்களுக்கு பணி போஸ்டிங்ஸ் போட்டாங்க, பணி நியமனம் பண்ணாங்க. பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை இந்த டிஆர்ஓ வாங்கியிருக்கு ஒரு போஸ்டிங்ஸுக்கு. கிராம உதவியாளர் பதவிங்கிறது மிக குறைவான ஊதியம் உள்ள பதவி. அந்த பதவிக்கு கிராம உதவியாளர் புதுசாக தேர்ந்து நல்லா விசாரிக்க சொல்லுங்க, இன்டோர் என்கொயரி பண்ண சொல்லுங்க விஜிலன்ஸை விட்டு. ஒவ்வொரு கிராம உதவியாளருக்கும் தரம் பார்த்து ஏழுலேருந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! அது மாதிரி ஆளுகள் ஆளுகள் உட்காந்துக்கிறதுனால எதையும் கூப்பிட்டே பேச மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கேட்குற சட்ட ரீதியானது தான், நாங்கள் சட்டத்துக்கு புறம்பான கோரிக்கையே இல்லை. விஓஸ் அறந்தாங்கி விஓஸ் டிரான்ஸ்ஃபர் ஜிஓ பிரகாரம் போட சொல்கிறோம், ஹைகோர்ட்டினுடைய டைரக்ஷன் பிரகாரம் போட சொல்கிறோம். அதே போட மாட்டேங்கிறாங்க. ஏன் போட மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேறு வழியில் கைவிட்டுகள் வருது, அதனால போட மாட்டேங்கிறாங்க. Thank you. K Bakkiyanathan, முன்னாள் மாநில பொதுச் செயலாளர்.